ஹாய் காய்ஸ், இப்போ ஒரு சம்பவம் பண்ணிட்டேன். என்னென்னா, கோப்ரோக்கு வந்து நாலு பேட்ரி வாங்கினேன். அது ரெண்டு பேட்ரி வந்து கோப்ரோ பண்டிலே கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேட்ரி நானாக வாங்கினேன். அந்த ரீசார்ஜு பேட்ரி ரீசார்ஜ் அந்த செட்டு வாங்கும்போது அதில் ரெண்டு கொடுத்தாங்க. இப்போ ரெண்டுத்தில் எந்த ரெண்டுன்னு தெரில. ஒரு ரெண்டு பேட்ரி வந்து உப்பிடுச்சு. இது பாருங்கள், குண்டாக இருக்கும். இப்போ குண்டாயிடுச்சு. அது என்ன பண்ணேன், நேற்று சார்ஜ் போட்டு வச்சேன் அந்த ரெண்டு பேட்ரி மட்டும். அப்போ உள்ளே ஆயிடுச்சு. சரின்னு இப்போ கோப்ரோவில் போட்டு அது சும்மா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஹீட்டாகி கோப்ரோக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு. இப்போ இழுத்தா வர மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. அது ரொம்ப சூடாக வேறு ஆகிடுச்சு. கோப்ரோ ஃபுல்லாக சூடாகிடுச்சு, அந்த பேட்டரியும் சூடாகிடுச்சு. இப்போ இழுத்தா அந்த ஒயிட் கலர் இதுவே பிச்சுட்டு வர மாதிரி வருது. இந்த இந்த ஸ்ட்ரிப்பு இருக்குல்ல, இந்த ஸ்ட்ரிப்பே பிச்சுட்டு வர மாதிரி வருது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் வேணால் காட்டுறேன் பாருங்கள் நீங்களே. நானும் கட்டிங் பிளேட் வச்சுலாம் இழுத்துட்ருக்கேன், வரமாட்டேங்குது.
நான் கையில் இழுத்து காட்டுறேன் பாருங்கள். கையில் இழுத்தா அது வரமாட்டேங்குது. சரி, நானும் ரொம்ப வாட்டி இழுத்து இழுத்து பார்த்தேன், வரவே இல்லை. அதனால் கட்டிங் பிளேடு எடுத்து இழுத்து பார்த்தேன், அப்பயும் வரவே இல்லை. ஸ்ட்ராங்காக, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. உள்ளே போய் அந்த பல்ஜ் ஆனதுனால உள்ளே போய் அப்படியே மாட்டிக்கிச்சு. இழுக்க இழுக்க அது வரவே மாட்டேங்குது. நானும் ஆட்டி ஆட்டி இழுத்தா அந்த ம மொத்த ஸ்ட்ரிப்பே மேலே பிச்சுட்டு வந்துடும் போல், அப்படி இருக்குது. சரி, நான் ஒன்று அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் எப்படி தான் எடுத்தேன்னா, கொஞ்ச நேரம் ஹீட்டாக கம்மியாகும், அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இழுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் இழுத்து இழுத்து பார்த்தேன்னா, அந்த சைடில் இருக்க ஸ்ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா பெண்டாகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
எப்படியோ முக்கி முக்கி இழுத்துட்டேன், வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரிலன்னு எனக்கே தெரியுது. இருங்க, டேபிள் வச்சு காட்டுறேன் பாருங்கள். டகடகடன்னு ஆடுது. நடுவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உப்பி இருக்குது. விட்டா பம்பர மாதிரி சுற்றும் போல். இப்போ இது எப்படி ஃப்ளாட்டாக இருக்குது ஆடாமல், ஆனால் இப்படி பார்த்தீங்கன்னா ஆடும். அதுவும் ஹீட்டாக வேறு இருக்குது. இப்போ நான் நார்மல் பேட்ரி காட்டுறேன், அது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இழுத்து இழுத்துல அந்த மேலே இருக்க ஸ்ட்ரிப்பே பிடுங்கிட்டு வந்துச்சு பாருங்க. அந்த தெரியுது பாருங்க, தனியாக பிச்சுட்டு வந்துடுச்சு இந்த ரெண்டு டாட்லாம். நார்மல் பேட்ரி காட்டுறப்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுதான் நார்மல் பேட்ரி. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிப்புலாம் உடஞ்சிருக்காது, நார்மலாக எல்லாம் சீல்டாக இருக்கும். கீழே வச்சு ஆட்டினாலும் ஆடாது. பாருங்க, நான் ஊற கூட நான் ஊறாது. ஆனால் இது வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் நாய. டிஃப்ரென்ஸ் தெரியுதா? அதனால் கோப்ரோ வாங்கினீங்கன்னா பேட்ரிஸ்லாம் கொஞ்சம் சேஃபாக வைங்க. எப்படி உப்புன்னு யாருக்குமே தெரியாது.